ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீ வெயிலுகந்தம்மன் கோவில் விருதுநகரில் வைகாசி பொங்கல் திருவிழா ஆரம்பிச்சிருச்சு. களை கட்டிருச்சு ஊர். கோவிலெல்லாம் பொங்கல் வைக்க அவங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேற எல்லாம் வந்துட்டுருக்காங்க. உங்களுக்காக நானும் பிரார்த்தித்து கொள்கிறேன். எல்லாரும் நல்லா இருங்க. அம்மன் எல்லாருக்கும் அருள் பாலிப்பார். நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கட்டும். எல்லாருக்கும் வெற்றி, ஆரோக்கியம், மகிழ்ச்சி, நிம்மதி எல்லாம் கிடைக்கட்டும். அம்மனை வழிபடுங்க, ரொம்ப நல்லா பார்த்துப்பா. எல்லோரும் வந்து எங்களுக்குள்ளே பாருங்கள், விளக்கேற்றுறாங்க. விளக்கேற்று இந்த கொடி மரத்தை சுற்றி வந்து வணங்குவாங்க. வேண்டுதல் பொம்மைகள் வச்சுட்டு போவாங்க. தோரணங்கள், பழத்தோரணங்கள் எல்லாம் அலங்காரத்தோடு இருக்குது. நீங்களும் வாங்க விருதுநகர் வந்து. கோயில் சிறப்பான கோவில், சக்தி வாய்ந்த கோயில், சிற்பக்கலைகள் உயர்ந்த கோயில், ஓவியங்கள் நிறைந்த கோயில். மாரியம்மனும் எழுந்தம்மனும் இருக்கிற மாதிரி ஒரு பிக்சருங்க. இதில் ஒரு சிலை இருக்கும். உருண்டை கொடுக்குறாங்க சாமிக்கு, பாட்டு பாடுறாங்க. அம்மன் முன்னாடி கும்பம் வச்சு டெய்லி வந்து கும்மி அடித்து பாட்டு பாடுவாங்க பெண்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். அம்மனை சிறப்பித்து எல்லாருக்கும் அருள் வேண்டி பாடுவாங்க. எல்லாருக்கும் அருள் கிடைக்கும். நிம்மதியான வாழ்க்கை, நீங்கள் நினச்சது எல்லாம் நிறைவேற வாங்க. பாட்டு ரொம்ப அருமையாக இருந்தது. நல்லா லைட் அலங்காரத்தோடு வச்சுருக்காங்க.